நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் சித்தார்த் நடிப்பில் வெளியான 3 BHK 3 படுக்கை அறை திரைப்படத்தை பற்றி நம்ம பார்க்கலாங்க. இந்த திரைப்படத்தோட கலெக்ஷன் எப்படி, இந்த திரைப்படத்தோடைய வசூல் வந்து முதல் நாள் எவ்வளோ பெற்று, இந்த திரைப்படத்தோடைய திரைக்கதை எல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. நடுத்தர வர்க்க குடும்பத்தை சேர்ந்த வாசுதேவன், மனைவி சாந்தி, இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு ரெண்டு குழந்தைகள் இருக்குதுங்க. பிரபு, ஆர்த்தி அப்படி சொல்கிற ரெண்டு குழந்தைகள் வந்து இருக்கிறாங்க. இவங்க குடும்பத்தோடைய லட்சியமே பார்த்தீங்கன்னா ஒரு சொந்த வீடு வாங்குறதாங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து ஒரு சொந்த வீடு வந்து எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்கிற கான்செப்டை மையமாக வச்சு தான் இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. நிறைய காலகட்டத்தையும் நிறைய விஷயங்களையும் நிறைய கஷ்டங்களையும் நிறைய அவமானங்களையும் கடந்து கொண்டு வராங்க இந்த குடும்பத்தினால வந்து இவங்க குடும்பங்கள் ஃபுல்லாகவே கனவு வந்து இவங்க நிறைவேறுமா இல்லையான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இவங்களோட கனவு வந்து நிறைவேறாத காகித பேப்பர் மாதிரியாக தாங்க இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இறுதி கட்டத்தில் வந்து சொந்தமாக வந்து இவங்களுக்கு வந்து ஒரு கூரை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிற கான்செப்டை வந்து மையமாக வச்சு தான் அந்த திரைப்படத்தை வந்து எடுக்கப்பட்டிருக்காங்க. ஸ்ரீ கணேஷோட அருமையான இயக்கத்தில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து படைச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் சித்தார்த், சரத்குமார், தேவயானி, யோகி பாபு, மீதா ரகுநாத், சைத்ரா ஜே ஆச்சார் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த திரைப்படத்துடைய இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா அம்ரித் ராம்நாத் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்காருங்க. ஒரு பக்கம் வந்து திரைப்படம் வந்து ஒரு சிறிய திரைப்படமாக தாங்க வடிவமைச்சிருக்காங்க. 2 மணி நேரம் 21 நிமிடம் தான் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. திரைப்படத்தோடைய கதைத்தளம் வந்து மிடில் கிளாஸ் மையமாக வச்சுருந்தாலுமே வந்து இந்த திரைப்படத்துக்கான தயாரிப்பு, இசை எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து பேக்ரவுண்டில் அமைஞ்சனால இந்த திரைப்படத்துக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட் வந்து கிடைக்கப்படலைன்னு நம்ம சொல்லியாகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்துக்கு வந்து பார்வையாளருடைய விமர்சனம் வந்து நேர்மையாக வந்து கிடைக்கப்பட்டனால வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு வெற்றி திரைப்படமாக வந்து தற்போதைக்கு அமையப்பட்டிருக்குங்க. மக்கள் ரீதியில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்பட்டிருக்குன்னாங்க நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் அம்ரித் ராம்நாத் அவருடைய இசையமைப்புமே வந்து பேக்ரவுண்ட் இசையமைப்புமே வந்து நல்ல ரீதியில் வந்து சூட்டபுளாக வந்து செட் ஆகிருக்குன்னு நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணும். முன்னதாக வந்து சூரியவம்சம் திரைப்படத்தில் வந்து சரத்குமார் மற்றும் தேவயானி கூட்டணியில் வந்து அவங்க நடிகை நடிகராக வந்து நடிச்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து அம்மா அப்பா கேரக்டரில் வந்து தற்போதைக்கு அவங்க வெகு தொலைவில் வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு நடிச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருடைய கான்செப்டாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேருடைய நடிப்பாக இருக்கட்டும், அவங்களுடைய கதைத்தளம் எல்லாமே வந்து பக்கா வந்து செட்டாக இருக்குந்தாங்க நம்ம ஒரு பக்கம் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் சித்தார்த்தோடைய தோல்வி மனிதர்களுடைய ஒரு லைஃப்பில் வந்து சித்தார்த் வந்து முழுமையாக வந்து இறங்கியிருக்காருங்க. அவருடைய நடிப்புமே வந்து பர்ஃபெக்டாக வந்து சூட்டபுளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் யோகி பாபுவோட காமெடி வந்து எந்த லெவலுக்கு வந்து கொடுக்கணுமோ அந்த லெவலுக்கு மட்டும்தாங்க கொடுத்துருக்காங்க. குடும்ப சென்டிமெண்ட்டுன்னு சொல்லும்போது காமெடி பெரிய லெவலுக்கு வந்து இருக்காதுங்க. அந்த லெவலில் தாங்க இந்த திரைப்படத்தை வந்து சின்ன சின்ன இடத்துல மட்டும்தாங்க அவங்க வச்சுருக்காங்க. நல்ல ரீதியில் வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து சூட்டபுளாக வந்து அமைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். 3 BHK திரைப்படத்தை வந்து யாரெல்லாம் பார்த்தீங்க கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க அந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு.